ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. முருகப்பெருமான் தொடர்ந்து வாமதேவ முனிவர்கிட்ட ஐம்பூதங்களோட குணங்களை எடுத்து சொன்னார். ஆகாயத்துக்கு சத்தம் குணம், வாயு அதாவது காத்துக்கு சத்தமும் ஸ்பர்சமும் குணம், அக்னி அதாவது நெருப்புக்கு சத்தம் ஸ்பர்சம் ரூபமும் குணம், ஜலம் அதாவது தண்ணிக்கு சத்தம் ஸ்பர்சம் ரூபம் ரசமும் குணம், பிருத்வி அதாவது நிலத்துக்கு சத்தம் ஸ்பர்சம் ரூபம் ரசம் கந்தம் குணம். இப்படித்தான் பிரபஞ்சம் இருக்கும். சர்வ சமஷ்டியா ஒரு முழுமையா எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்க விராட் தான் பிரம்மாண்டம். பிருத்வி தத்துவத்திலிருந்து சிவ தத்துவம் வர பரமேஸ்வரன் கிட்ட ஒடுங்கும். ஜீவ ரூபத்துல விராட் ஒடுங்கும். திரும்பியும் சக்தியோட சிருஷ்டிக்க ஆரம்பிக்கும். சக்தி மூலமா மேல சொன்ன தத்துவங்களும் ஸ்தூல சூக்ஷ்ம ரூபமான பிரபஞ்சங்களும் தோன்றும். பிரளயம் வர ஜீவிச்சிருக்க மகேசன் தன் இச்சையால ஜகத்தை சிருஷ்டிக்கணும்னு நினைச்சா அதை சிவ தத்துவம்னோ இச்சா சக்தி தத்துவம்னு சொல்லுவோம். ஞான சக்தியும் கிரியா சக்தியும் கூடி அதுல ஞானம் அதிகம் இருந்தா அதை சதாசிவ தத்துவம். அது ஞானத்தை விட கிரியை அதிகம் இருந்தா அது மகேஸ்வர தத்துவம். தன் அங்கங்களிலிருந்து தோன்றின பூதங்களுக்கு தன்னோட சுத்த சுரூபத்தை மாயையால மறைச்சு அந்த மாயையால இந்த சிருஷ்டி உண்டாகிறதையும் மற்றவங்களுக்கு தெரிவிக்காம உண்மையான தன்னோட பரம ஐஸ்வர்ய ரூபத்தையும் அந்த மாயையால மறைச்சு இருக்கிறவர் தான் புருஷன். வேதம் ஜீவர்களை சம்சாரர்கள்னு சொல்லும். அதாவது பிறப்பு இறப்பு சுழற்சியில இருக்கிறவங்க. அந்த ஜீவர்கள் ஈஸ்வரனோட மாயையினால அவரையும் சம்சாரின்னு நினைக்கும். ஈஸ்வரன் வேற, இந்த ஜெகத் வேறன்னும் அவங்க வேற ஆன்மா வேறன்னும் பிரம்மையில இருப்பாங்க. அவரோட மாயையை தெரிஞ்சுட்டு சிவத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் நடுவுல எந்த வித்தியாசமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அறியாமை அதாவது அஞ்ஞானம் நெருங்காது. அது இல்லாம இந்திர ஜாலத்தை பார்க்குறவங்க பிரம்ம அடைஞ்சு போயிடுவாங்க. யோகிகள் பிரம்மை அடைய மாட்டாங்க. இப்படி குருவால சிவஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டவங்க குருவை ஞான சுரூபியா பாவிச்சு தான் சிவஸ்வரூபியா ஆவாங்க. அந்த சிவத்துக்கு சர்வ கர்த்ரு சுரூபிணி, சர்வஜத்வ சுரூபிணி, பூரணத்துவ சுரூபிணி, நித்தியத்துவ சுரூபிணி, வியாப சுரூபிணின்னு 5 சக்திகள் இருக்கிறாங்க. அவங்களோட சக்தியினால தான் சூரியர்கள் பிரகாசிக்கிறாங்க. கலை, வித்தை, ராகம், காலம், நியதிங்கிறது தத்துவ பஞ்சக ரூபங்கள். இந்த அஞ்சும் பரமேசனோட சுரூபத்தை வெளிப்படுத்தாம மறைக்கிற சட்டை. இதை இப்போ பேரளவில் மட்டும் தெரிஞ்சுக்குவோம்.
வாமதேவா, சர்வ கர்த்தாவான பரமேஸ்வரன் தன்னோட மாயையால தன் உருவத்தை மறைக்கிறவர் மாதிரி தெரியும். அவரோட சமஷ்டி ரூபத்தை பிரகிருதி தத்துவம்னு சொல்லுவோம். அதுகிட்ட இருந்துதான் சத்துவம், ராஜசம், தாமசம்ங்கிற குணங்கள் உண்டாச்சு. அந்த குணங்கள் கிட்ட இருந்து புத்தி உண்டாகும். அந்த புத்தியிலிருந்து அகங்காரம் உருவாகும். அகங்காரத்துக்கிட்ட இருந்து மனம், புத்தி, இந்திரியங்கள் முதலானது தோன்றும். புத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய இந்திரியம் 10. அது காது, மெய், கண், வாய், மூக்கு, ஓசை, ஸ்பரிசம், ஒளி, சுவை, நாற்றம். கர்மேந்திரியங்கள் வாய், கால், கை, மலவாய், கருவாய். இதெல்லாம் சூக்ஷ்ம ரூபமா இருக்கும்னு முருகப்பெருமான் சொன்னார். வாமதேவர் அவரை பார்த்து, சண்முகா, இதுவரை பூத சிருஷ்டி வகையை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆன்ம தத்துவம் மகாரத்துல இருந்தும், வித்யா தத்துவம் உகாரத்துல இருந்தும், சிவ தத்துவம் ஆகாரத்துல இருந்தும், விந்து நாதங்கள் சர்வ தத்துவங்கள்ல இருந்தும் தோன்றும். மேல சொன்ன 5 எழுத்துக்கள்ல இருந்து தான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ர, மகேஸ்வர, சதாசிவர் தோன்றுனாங்கன்னும் அவங்க அம்சங்கள்ல ஒவ்வொரு பாகத்துல இருந்து மற்றவங்க தோன்றுனாங்கன்னு நீங்க சொன்னதை இன்னும் விளக்கமா சொல்லணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்னு வாமதேவர் கேட்டார். அதுக்கு திருமுருகன் விளக்கமா சொல்ல ஆரம்பிச்சார். வாமதேவ முனிவரே, பிரபஞ்சம் பரு உடல் நுண்ணுடல்னு, அதாவது ஸ்தூல சூக்ஷ்மம்னு 2 வகைப்படும். அந்த ஐம்பூதங்கள் பசுபதியோட சரீரம். சிவ தத்துவத்துல ஆரம்பிச்சு பிருத்வி தத்துவம் வர சிவசக்தி சேர்க்கையால தத்துவம் தோன்றும். அதிலிருந்து பிரபஞ்சம் தோன்றும். தத்துவங்களோட பாகுபாட்டை கலைகள்னு சொல்லுவோம். இந்த கலைகளோட பகுதியும் பஞ்சபூதங்களும் ஐக்கியமாகிறதால ஸ்தூல சூக்ஷ்ம பேதங்கள் உருவாகுதுங்கிறது பிரம்ம ஞானிகளுக்கு தெரியும். ஸ்தூல சூக்ஷ்ம மயமான பிரபஞ்சத்துல சந்திரன், சூரியன் முதலான நவகிரகங்களும், அஸ்வினி முதலான நட்சத்திரங்களும், பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர் முதலான தேவர்களும், இந்திரன் முதலான அஷ்டதிக்கு பாலகர்களும், மற்ற தெய்வ கணங்களும் தேவதைகளும் அசுரர்களும் ராட்சச மனுஷங்களும் பசு பக்ஷி புழு பாம்பு முதலான பிராணிகளும் மரம் செடி கொடி புதர் மலை ஔஷதிகள் கங்கை முதலான மகாநதிகள் 7 கடல்கள் கண்ணுக்கு தெரிகிற எல்லா பொருட்களும் உற்பத்தி ஆகுது. முன்ன மாதிரி உயர்ந்த ஞானிகள் பிரபஞ்சமே பிரம்மம், பிரம்மமே பிரபஞ்சம்னு இருக்கிறதால அந்த மாதிரியே உபாசிங்க. வாமதேவரே, சர்வோவை ருத்ரஹன்னு தைத்திரிய உபனிஷத் சொல்லும். அதனால பிரபஞ்சமா சதாசிவர் விளங்குறார். 38 கலைகளோட கிரமங்களை சந்தேகம் இல்லாம தெரிஞ்சுக்கிட்டவங்க சதாசிவோகம்ங்கிற ஞானத்தோட பிரபஞ்ச தேவதா யந்திர மந்திர ஞானமும் உடையவங்க ஆவாங்க. அவங்க தான் குரு. அப்பேற்பட்ட குருவோட தயையால எல்லா பந்தங்களும் அறுபடும். அந்த குருவோட திருவடி தாமரையில அதிக பிரியத்தோட பணிவிடை செஞ்சு அவரை சிவமா பாவிச்சு குருகுல வாசம் செஞ்சா தானும் சிவஸ்வரூபம் உடையவங்க ஆவாங்க. எல்லா வஸ்துக்களும் பிரணவஸ்வரூபம். வாமதேவரே, விருப்பு வெறுப்புக்களை போக்கக்கூடியதாகவும் வேதங்களோட சாரமாகவும் உபனிஷத் பொருளாகவும் ரகசியங்கள் எல்லாத்துக்கும் ரகசியமாகவும் எல்லா பிரபஞ்ச சுரூபியாகவும் இருக்க பஞ்ச பிரம்மம் சொன்னதை சொன்னபடி உனக்கு சொன்னேன். இந்த ஷட்விதார்த்த ஞான பொருள்ல நம்பிக்கை வைக்காம மத கர்வத்தால விருப்பு வெறுப்பு உடையவங்களா தேவ ராட்சச மனுஷ யக்ஷ கந்தர்வ சித்த கிண்ணறர்கள் யாராவது இது தப்புன்னு சந்தேகப்பட்டா அந்த துராத்மாவோட தலைய சத்ருக்களை அழிக்கிற காலாக்னியான என்னோட வேலாயுதத்தால துண்டிச்சிருவேன். உன் உயிர் சிவத்தோட இரண்டரை கலந்திருக்கு. அந்த சிறப்பு உனக்கு இருக்கிறதால இதை நான் உனக்கு உபதேசிச்சேன். இது தெரிஞ்சுக்கிட்ட உன்னோட கடைக்கண் பார்வையால எப்பேற்பட்ட அற்பமான உயிரும் பசுபதியாகும். உன்னை கும்பிடுறவங்களுக்கு அருள் புரியறதுக்காகவே இப்பேற்பட்ட அரிய பொருளை உனக்கு உபதேசிச்சேன். நீ அழியாத சிவ பதவியை அடைவாய்னு திருமுருகன் அருள்பாலிச்சார். அதை கேட்ட வாமதேவ முனியவர் சிவசுப்பிரமணியரோட திருவடி தாமரைகள்ல வண்டுகள் எப்படி படிஞ்சிருக்குமோ அப்படி பணிஞ்சு ஆனந்தத்தை அனுபவிச்சு கழிச்சிருந்தார்.